Welcome to flavourful time. இன்றைக்கி ஃப்ளேவர்ஃபுல் டைமில் ஒரு ஸ்வீட் தாங்க பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஜாஸ்தியாக ஸ்வீட்டாக இருக்காது, ரொம்ப மைல்டாக இருக்கும். நீங்கள் கிட்டத்தட்ட இது வந்து கார சட்னி கூட கூட சாப்பிட்லாம். இது செட்டிநாடு ஸ்பெஷல் வெள்ளையப்பம்னு சொல்லுவாங்க, இல்லை கந்தர்ப்பம் சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஸ்வீட்டுங்க. இதை நீங்கள் ஒரு வாட்டி செஞ்சு பார்த்துட்டிங்கன்னா விடவே மாட்டீங்க. இது ஈஸியாகவும் கூட செஞ்சிடலாம். இதுக்கு பச்சை அரிசி தலை தட்டி இந்த அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். கரெக்டாக இந்த மெஷர்மெண்ட்லேயே எடுத்துக்கோங்க. நீங்கள் டம்ளரால் எடுத்துக்கிட்டால் இல்லை கப்பில் எடுத்துக்கிட்டாலும் அதே மாதிரியே எடுத்துக்கிட்டு மேலே வந்து உளுத்த பருப்பை இப்படி குமிச்சு போட்டுக்கோங்க. இதுதாங்க இதோட வந்து ரேஷியோ. அரிசியை நல்லா தலை தட்டி எடுத்துட்டு உளுத்தம்பருப்பை அது மேலே இப்படி குமிச்சு போட்டுக்கிறேன். இப்போ பாத்திரத்தில் போட்டுட்டு நல்லா ஒரு வாட்டி கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கலாம். நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்த பிறகு இது ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊறட்டுங்க. மூடி வச்சு ஊற விடுங்க. இப்போ இந்த ரெசிபிக்கு நம்ம வெல்லம் எடுத்துக்கலாம். அதுக்கு நான் தலை தட்டி வெல்லம் இதை மாதிரி தூள் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. நம்ம அரிசியும் உளுந்து வந்து தலை தட்டி தலை தட்டி அரிசியும் அதுக்கு மேலே வந்து குமிச்சு உளுந்து எடுத்துக்கிட்டோம். வெல்லம் வந்து தலை தட்டி எடுத்துக்கோங்க. அதுக்கு தண்ணி கொஞ்சமாக விட்டு கரையை விட்டு எடுத்துக்கிறேன். இதுக்கு பாகு பதமெல்லாம் தேவையில்லை, கரைஞ்சால் போதுங்க. இது மாதிரி கரைச்சி எடுத்து ஓரமாக வச்சுட்டு இதை நல்லா ஆற விட்டுடுங்க. ஆறின பிறகு ஊற வச்சுருந்த அரிசி உளுந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் போட்டுடலாம். தண்ணி இல்லாமல் அரிசியை பருப்பை மட்டும் எடுத்து போட்டுக்கலாங்க. ஏன்னா இதில் தண்ணி நம்ம கொஞ்சமாக விட்டு அரைக்க போகிறோம். அப்புறமா இந்த வெள்ளை பாகையும் நம்ம சேர்க்கணும். அதுக்காக நம்ம தண்ணி வந்து நிறையா சேர்த்துட வேண்டாம், கொஞ்சமாக மட்டும் விட்டுக்கலாம். ஒரு கால் கப்புக்கு தண்ணி விட்டுக்கிறேன். பாருங்கள், நான் ஒரு அரை கப்பு தண்ணி தான் எடுத்திருக்கேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு தண்ணி விட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்து வந்துக்கிறேன். நல்லாவே அரைச்சி எடுத்து வந்துக்கிட்டாங்க. இப்போ இதில் வந்து நம்ம காய்ச்சி வச்சுருந்தா அந்த வெள்ளை தண்ணி நல்லாவே ஆறிடுச்சு. அதை வடிகட்டிக்கிறேன். உங்களுக்கு வெள்ளத்தில் கல் மண் தூசி எதுவும் இருக்காதுன்னா அப்படியேவே போடலாம். அரைக்கும் போதே அதிலேயே போட்டு அரைச்சிடலாம் அரிசியிலேயே. இப்போ கல் மண் தூசி இருக்குங்கிறதுக்காக தான் நான் கரைச்சிக்கிறேன். இப்போ இதை மிக்சியில் ஒரு சுற்றி சுற்றி எடுத்து வந்துக்கிறேன். இப்போ இதை ஒரு பவுலில் கொட்டிடலாம். நல்லா நைஸாகவே அரைச்சி எடுத்து வந்துடுங்க.
இப்போ எல்லாத்தையும் அப்படியே நான் பவுலில் இதை ஊற்றிடுறேன். இப்போ இதுக்கு முக்கியமான ஒரு இன்க்ரீடியன்ஸும் இருக்குங்க, பாசிப்பயிறுங்க. பாசிப்பயிறு ஒரு ஒரு ஸ்பூன் பாசிப்பயிறு மட்டும் நான் வந்து இந்த மாதிரி வெறும் பாத்திரத்துலேயே கொஞ்சம் தண்ணி விட்டு இப்படி பாயில் பண்ணியிருக்கேங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு மேஷ் ஆகணும். நல்லா குழைய இருக்கக்கூடாதுங்க. நல்லா முழுசு முழுசாகவே இருக்கணுங்க. நல்லா குழஞ்சிடக்கூடாது, ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிட்டு. அந்த மாதிரி ஒரு அரை கப்பு எடுத்துக்கிட்டேன். அரை கப்பு தேங்காய் துருவலையும் அதில் சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சமாக ஏலக்காய் தூளும் போட்டுக்கிட்டாங்க. இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாசிப்பயிறு உங்களுக்கு இந்த அளவுக்கு இருந்தால் போதுங்க. நீங்கள் ஒரு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் ஊற வச்சு அவிச்சாலே கரெக்டாக இருக்கும். இப்போ கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இதில் இந்த பாசிப்பயிறு போடும்போது நல்ல டேஸ்ட்டாகவும் ரொம்ப நல்லாவும் இருக்குங்க. இந்த செட்டிநாடு ஸ்பெஷல் இந்த வெள்ளையப்பம் கந்தப்பம் சொல்கிறதுல கண்டிப்பாக இந்த பாசிப்பயிரை போடுவாங்க. அதனால் நீங்கள் குக்கரில் எல்லாம் வைக்க தேவையில்லைங்க. ஓப்பன்லேயே பாத்திரத்தில் வச்சு வெந்துட்டாவே டக்குன்னு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே வெந்துடும். இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு கரண்டியில் தாங்க, குழியாக வச்சுக்கிற கரண்டியில் தாங்க ஊற்றணும். அந்த கரண்டி கொஞ்சம் பட்டையாக இருக்குது, அதை நான் எடுத்துடுறேன். இப்படி குழியாக இருக்கிற கரண்டியில் தான் எடுத்து நான் ஊற்ற போகிறேன். இப்போது அடுப்பில் கடாயை வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டுங்க. காஞ்ச பிறகு கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு இப்படி கைவிடாமல் இப்படி ஊற்றிக்கோங்க. ஒவ்வொரு கரண்டி அப்படியே ஊற்றிடுங்க. திரும்ப ஒரு கரண்டி எடுத்து அப்படி ஊற்ற வேண்டாம். கரெக்டாக உங்களுக்கு எந்த அளவுக்கு அப்பம் வேணுமோ அந்த அளவுக்கு ஒரே கரண்டியாலே அப்படியே ஊற்றிட்டு அப்படியே கைவிடாமல் ஊற்றிட்டு எடுத்துருங்க. இப்போ நான் அப்படி தான் ஊற்றிருக்கேன். இந்த மாவு வந்து தோசை மாவோட கொஞ்சம் வந்து திக்கம் திக்காக இருக்கணுங்க. அந்த பதத்தில் இருந்தால் கரெக்டாக இருக்கும். இட்லி மாவு பதத்துக்கும் நல்லா வந்து திக்காகவும் இருக்கக்கூடாது, தோசை மாவு அளவுக்கு தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. ரெண்டுக்கும் நடுவில் எடுத்துக்கோங்க. பாருங்கள் எப்படி நல்லா போட்ட உடனேயே உங்களுக்கு பூரி மாதிரி உப்பி வருதுன்ட்டு. இப்படி தாங்க. இதை நீங்கள் மாவை புளிக்கெல்லாம் வச்சிடாதீங்க, உடனே நீங்கள் இதை செஞ்சிடலாம். யாராவது நமக்கு கெஸ்ட்டு வந்துட்டோனாக்கா அவங்க கொஞ்ச நேரம் அவங்க இன்றைக்கி இருப்பாங்க அப்படின்னாக்கா நம்ம வந்து அரிசி ஊற போட்டுட்டு இதை வந்து ரெண்டு மணி நேரம் ஊறினாவே போதும். இதை டக்குன்னு இதை செஞ்சிடலாம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எப்படி இது நல்லா உப்பிட்டு வந்திருக்குன்ட்டு. ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப நல்லா இருக்குங்க. டக்குன்னு வெந்துடும். உங்களுக்கு மீடியம்லேருந்து லோவுக்கும் ஒரு மிடிலாக வச்சுக்கோங்க. மீடியமாகவும் இருக்க வேண்டாம். அதுவும் ஆயில் வந்து நல்ல ஒரு ஹீட்டை கொடுத்துரும். அதனால் அந்த அளவுக்கு வேண்டாம். பாருங்கள், நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துட வேண்டியதான். கலர் நல்லாவே சேஞ்ச் ஆகிடுச்சு. பபுள்ஸ் கூட நல்லா கம்மியாயிடுச்சு.
இதை எல்லா அப்பத்தையும் எடுத்துடுறேன். கலர் பார்க்கவே உங்களுக்கு அப்படியே அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ திரும்பவும் இதை எடுத்துட்டு திரும்பவும் உள்ளதுலேயும் நான் எடுத்துடுறேன். நல்லா பூரி மாதிரி நல்லா உப்பிட்டு வருங்க. நம்ம ஒரு நாலஞ்சாவே போட்டு போட்டு தாங்க எடுத்துக்க முடியும். இப்படி ஒரு அகலமான பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி நீங்கள் பண்ணுங்கள். குழியாக இருக்கிறதுலனாக்கா ஒன்றே ஒன்று தான் ஊற்றி எடுக்க முடியும். இப்போ பாருங்கள், கடைசியாக இருக்கிற மாவை நான் அப்படியே ஒரு ரெண்டு அப்பத்துக்கு ஊற்றுற மாவாக இருக்குது. அப்படியே நான் கொஞ்சம் பெரிய சைஸில் ஊற்றி உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள் எப்படி உப்பி வருதுன்னு. இந்த மாதிரி வேணும்னாலும் நம்ம பெருசு பெருசாக குழியாக இருக்கிற அந்த கடாயில் ஊற்றி இந்த மாதிரி எடுத்துக்கலாம். அந்த மாதிரி கடா கடாயினாக்கா ஒன்றே ஒன்று தான் ஊற்ற முடியும். கொஞ்சம் பெருசாகவே நீங்கள் ஊற்றிக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு பூரி சைஸுக்கு இருக்குங்க. நல்லா பூரி மாதிரி உப்பி வந்திருக்கு. இதை நான் நல்லா திருப்பி போட்டு வேக வைக்கிறேன். கலர் பாருங்கள் எப்படி கொஞ்சம் லைட் கோல்டன் கலராகவும் ப்ரௌன் ஓரத்தில் எல்லாம் நல்லா ப்ரௌன் கலராகவும் எப்படி ஃப்ரை ஆகி வந்திருக்கு பாருங்கள். இப்படி இருக்கும்போது தான் ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்கள் மிதமான தீயில வச்சு எடுக்கும்போது நல்லாவே குக் ஆகிடும். நல்லாவே வெந்துடுச்சுங்க. இப்போ இதை எடுத்துடலாம். பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ நல்லா இருக்குன்ட்டு. அவ்வளோதாங்க, எல்லாத்தையும் நான் இதில் சுட்டு எடுத்துட்டேன். பாருங்கள் எப்படி கலர் உங்களுக்கு இருக்குன்னு பார்க்குறதுக்கே அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இப்போ நான் இதை உங்களுக்கு பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். உள்ளுக்கு எவ்வளோ சாஃப்டாக எப்படி இருக்குதுன்ட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்ட்டு. நீங்களும் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Flavourful time subscribe பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னொரு புது வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.